கேரளாவில் ஹேமா கமிட்டியுடைய அந்த ரிப்போர்ட் எத்தனை இன்றைக்கு வரைக்கும் வராத பெரிய நிறைய விஷயங்கள், பெண்களுக்கு ஏற்பட்ட அந்த அவல நிலைகள், இது கேரளா மட்டும் இல்லை, தமிழ்நாடும் இது பேசும் பொருளாக இருக்கின்றது, கர்நாடகத்திலும் இது பேசும் பொருளாக இருக்கு. ஏன் முழு இந்தியாவில் வந்து சினிமா துறையே அப்படிதான் இருக்கின்றது. சினிமா ஏதோ நாம் வந்து பொழுதுபோக்கா என்று நாம் நினைக்கிறோம். இல்லை, சினிமாவில் வெளிப்படுத்துகின்ற விஷயங்கள் அது தாக்கமாக மாறி மக்கள் மனதில் போய் சேருகின்றது. சினிமாவில் இன்றை பார்த்தோம் என்றால் கேவலமான ஒரு பாடல்கள், ஆட்டம், கவர்ச்சியான ஆட்டங்கள், இது நம்ம வீட்டிலே வந்து சேர்ந்துருக்கு. குடும்பத்தோடு நாம் அதை பார்க்கின்றோம். நம்முடைய குழந்தைகள் அந்த பாட்டை பாடுகிறார்கள், அந்த ஆட்டத்தை ஆடுகிறார்கள். இதை நாம் அங்கீகரிக்கின்றோம். இது மிகவும் ஒரு மோசமான ஒழுக்கமின்மையினுடைய வெளிப்பாடாக இன்றைக்கு நிலவையில் இருக்கின்றது. குறிப்பா சினிமா துறையில், சினிமாவில் ஒரு வில்லன் ஒழுக்கமின்மை இல்லாத ஒரு கேரக்டர் அது போர்ட்ரே பண்ணும்போது அது நாம அவருக்கு ஒரு அவார்டு கொடுத்து அதை நாம் வரவேற்கின்றோம். அதே செயலை அதை பார்த்து ஈர்க்கப்பட்டு சமுதாயத்தில் அந்த விஷயத்தை செய்யும்போது அந்த நபர் அங்கு தண்டிக்கப்படுகின்றான். ஸோ ஆக பார்த்து அவன் பின்பற்றும் ஒரு விஷயத்தை ஒரு தண்டனைக்குரியது என்றால் அது பார்க்கும் போதே அது தடை செய்யப்பட வேண்டிய விஷயமாக தான் இருக்க வேண்டும். ஸோ ஆக அப்படிப்பட்ட ஒழுக்கம் இல்லாத விஷயங்களை நாம் சினிமாவிலிருந்து அகற்ற வேண்டும். வெறும் ஒழுக்கமுள்ள நிறைய படங்கள் வந்திருக்கு, சமுதாயத்தை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிறைய படங்களும் வந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட படங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். தேவையில்லாத படங்களுக்கும் தேவையில்லாத காட்சிகளுக்கும் தேவையில்லாத ஆட்டம் பாடலுக்கும் வந்து தடை செய்ய வேண்டும். ஆக இந்த ஒழுக்கத்தினுடைய பயிற்சி சினிமா ஒரு முக்கிய ஒரு அங்கமாக இன்றைக்கு திகழ்கின்றது. அங்கு ஒழுக்கத்தை மேம்படுத்துவதற்காக நாம் அதை பார்க்க வேண்டும், தவிர ஒழுக்கம் இல்லாத விஷயங்களை நாம் அதை தடை செய்ய வேண்டும்.